எதிர்நீச்சல் சீரியலில் கரிகாலன் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் விமல்குமார் அவர்கள் இப்போ பிரைம் டைம் சீரியலில் ENTRY ஆகியிருக்காரு. அது எந்த சீரியல் என்ன அப்படிங்கிறதையும், சீரியல் நடிகை ஒருத்தவங்க இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களே இந்த விஷயத்தை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. யார் அந்த நடிகை, அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான எதிர்நீச்சல் சீரியலில் கரிகாலன் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான் நடிகர் விமல்குமார். இவர் நடித்த முதல் சீரியலே சூப்பர் ஹிட் சீரியலாக அமைந்தது. இவர் நடிக்க ஆரம்பித்த கொஞ்ச நாளே ரசிகர்களே நல்ல வரவேற்பு இவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை எதிர்நீச்சல் சீரியலை முடிச்சிட்டாங்க. இந்த சீரியலை முடிஞ்சதுக்கப்புறம் நடிகர் விமல்குமார் அவர்கள் தற்சமயம் சொக்கத்தங்கம் சீரியல் நடிக்கிறதுக்கு கமிட்டியாக இருக்கிறதாகவும் தகவல் வெளியானது. நடிகர் விமல்குமார் அவர்களுக்கு சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதும் கூட கிடைச்சிச்சு. இந்த நிலையில் நடிகர் விமல்குமார் அவர்கள் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் ENTRY ஆகியிருக்காரு. அதாவது விமல்குமார் அவர்களுக்கு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. இந்த நிலையில் இவர் தற்சமயம் கார்த்திகை தீபம் சீரியலில் ENTRY ஆகிறதுனால இனிமேல் சீரியல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணியிருந்தா பார்க்கணும். அதாவது எதிர்நீச்சல் சீரியலில் காமெடித்தனமாக நடிச்சிருந்தாரு. இப்போ என்ன விதமாக நடிக்க போறாருன்னு தெரியலை. இது ஒரு பக்கம் இருக்க, சின்னத்திரையில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல்கள் ரசிகர்களுக்கு வருது நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியலில் கங்கா கதாபாத்திரம் நடிக்கும் நடிகை தான் திவ்யா கணேஷ். இவங்க தான் இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க எதுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனக்கு டெங்கு பாதிக்கப்பட்டிருப்பதால் அதற்கு சிகிச்சை பெறதுக்காக தற்சமயம் நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன். இதனால் சீரியலில் என்னால் கலந்துக்க முடியலை, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னால் கலந்துக்க முடியல. இதனால் சீரியல் டீம் வேற ஒருத்தரை தேட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. இதை நான் புரிஞ்சுக்கிறேன், இதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னும் நடிகை திவ்யா கணேஷ் சொல்லியிருக்காங்க. கங்காவாக எனக்கு சீரியலில் இவ்வளோ நாளாக ஆதரவு கொடுத்த ரசிகர்கள் எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்னு, மீண்டும் நான் உடல்நிலை சரியாகி எல்லாரையும் சந்திக்கிறேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. அதாவது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் திவ்யா கணேஷ் அவங்க கூடிய சீக்கிரம் குணமடைஞ்சு வீடு திரும்பணும் அப்படின்னு நாம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். இனி கங்காவாக இந்த சீரியலில் யார் நடிக்க போகிறா அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் இதுவரையும் வெளியாகவில்லை. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.